வீடு வாங்குற எல்லாருக்குமே லேட்டஸ்ட் ட்ரெண்டில் ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். இப்போ உள்ள ட்ரெண்டில் கோவில்பட்டியில் ஒரு வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவில்பட்டியில உங்களுக்கு ஏழாயிரம் மணி ரோடு ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவுக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து முப்பத்தி மூணு அடி அகல லே அவுட்ல இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு பிளாக் டாப் ரோடு. சுற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு நல்லா குடியிருப்புகள் பக்கத்தில் அந்த வீடு இருக்கு. ஸோ இப்போ உள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்டில் இதோட வீட்டோட எலிவேஷனும் உள்ள உள்ள ரூம்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ இது NORTH-FACING house. மொத்தம் மூணு புள்ளி நாலு சென்டில் ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின ஒரு வீடு. இந்த வீட்டோட பட்ஜெட் அறுபது லட்சம். ஸோ இதோட வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த இடத்துல கிரே காம்பினேஷன்ல ஒரு சுத்தியல் மாதிரி க்ரூ கட் பண்ணி அதில் ஒரு டிசைன் பண்ணது ரொம்ப சூப்பர். அதே மாதிரி கர்வ்டா இதோட எலிவேஷன் டைல்ஸ் யூஸ் பண்ணி இதோட டிசைன் கொடுத்தது இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. வீட்டோட கேட் வந்து இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உட்டன்ல கிளாடிங் டைப்ல பட்டன் ஸ்டைல இதோட எலிவேஷன் இதோட கேட் அமைஞ்சிருக்கு. ஸோ கார் பார்க்கிங்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ரேம்ப் கொடுத்துருக்காங்க. உள்ள நம்ம ஆள் நுழையிற மாதிரி தனியாக ஒரு படி கொடுத்து ஒரு கேட் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு செப்பரேட்டாக சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து ஒரு வீடை கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வீடோட மெயின் டோர் வந்து வீட்டோட உச்ச பகுதியில் இருக்குது. அதாவது புதன் மேடுன்னு சொல்லுவோம், அந்த பகுதியில் இதோட வீட்டோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. உள்ள வந்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ இருக்கு. போர்ட்டிகோட சைஸ் நமக்கு வந்து பதினாறு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல இருக்கு. இதோட ஃப்ளோரிங் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடியில நல்லா வெட்டிஃபைடு டைல்ஸா இருக்கு. இது சீம்லெஸ்ஸா இருக்கு. இதோட டைல்ஸ் வந்து நமக்கு மேட் ஃபினிஷ்ல ஒரு த்ரீ டி டெக்ஸ்சர் யூஸ் பண்ற மாதிரி சூப்பரா டிசைன் பண்ணியிருக்கு இதோட வால் டைல் எல்லாமே. அதே மாதிரி வீட்டோட வாய் மூலையில ஸ்டேர் கேஸ் வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு கீழேயுமே நமக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. இது இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதோட டோர் வந்து நமக்கு வந்து அலுமினியத்துல அமைஞ்சிருக்கு. ஸ்டேர்கேஸ் கீழேயுமே நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட் இருக்கு. ஸோ வீட்டோட ஈசானிய மூலையில போர் இருக்கு. இது முன்னூத்தி இருபது அடி ஆழத்துல ஆறு ரேஞ்ச் அகலத்துல இதோட வீட்டோட போர் அமைஞ்சிருக்கு. இதோட மெயின் டோர் இது பாத்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸுக்காக த்ரீ ஃபோல்டர்ல நமக்கு வந்து எம்எஸ் பைப்லையும் ஆங்கிளையும் வச்சு ஒரு சேஃப்டி கேட் இருக்கு. அதை திறந்து உள்ள போனா வீட்டோட மெயின் டோர். இது ஒரு குயின் சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வந்து கிழக்கு சைடு வந்து நமக்கு பாத்தீங்கன்னா சொல்ல வென்டிலேஷனுக்காக வெளிச்சம் வர்ற மாதிரி கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து அருமையான டோர்ல ஒரு செட்டப் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா வேங்கை உட்டுல கிரைன்ஸ் வந்து சூப்பரா பாலிஷ் பண்ணி பார்க்கவே அதுல வந்து அழகா இருக்கிற மாதிரி ஜிக்ஸாக்ல குரூப் பண்ணி அதுல ப்ரௌன் கலர்ல பெயிண்ட் பண்ணதுனால இதோட வீட்டோட இந்த மெயின் டோர் ரொம்ப லட்சுமி கடாசமா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹேண்டில் வந்து ஆன்டிக்ல ஹெவியான லாக் இது வந்து கொடுத்து டிசைன் பண்ணிருக்கு. இந்த டோரோட டெப்த்துமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நல்ல டெப்த்தில் பார்க்கவே கனமான ரொம்ப ஒரு ஸ்பேசிஸான ஒரு அழகான ஒரு ஹார்டான உட்ல இதோட மெயின் டோர் செஞ்சிருக்கு. உள்ள வந்த உடனே நமக்கு ஒரு ஸ்பேசியஸான ஹால் கிடைக்கு. ஹாலோட சைஸ் பதினாறு அடிக்கு பதினாறு அடியில வெளிச்சமாகவும் நல்ல காத்தோட்டமாகவும் இதோட ஹால் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் எல்லாமே நாலு அடிக்கு ரெண்டு அடியில கிளாஸ் ஃபினிஷ்ல ஐவரியில கிரைன்ஸ் வந்து ப்ரௌன் கலர்ல இருக்க மாதிரி இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. இதோட பெயிண்டிங் எல்லாமே மில்க் ஒயிட்ல அமைஞ்சதுனால இது நல்ல ஸ்பேசியஸாகவும் காத்தோட்டமாகவும் தெரியுது. ஒன் சைடு வால்ல ஃபுல்லாமே நமக்கு வந்து டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. அதுலயுமே அந்த ஸ்பாட் லைட் கொடுத்து அழகா டிசைன் பண்ணிருக்கு. நமக்கு ஐவரி கலர்லையும் ப்ரௌன் கலர்லையும் கிரைன்ஸ் போற மாதிரி சூப்பரா இதோட உட் ஒர்க் வந்து அமைஞ்சிருக்கு. கீழேயுமே நமக்கு வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கிற மாதிரி நமக்கு வந்து ஹேண்டிலோட சேர்த்து நமக்கு வந்து கீழே ஒரு செட்டப் இருக்கு. இந்த ஹாலுக்கு கன்னி மூலையை கனெக்ட் பண்ணி கிழக்கு பார்த்து ஒரு பூஜா யூனிட் அமைஞ்சிருக்கு. இது அழகா நியூ வுட்ல சிஎன்சி டிசைன் பண்ணி பக்காவா இதோட பூஜா யூனிட் அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம சாவி படங்களும் குத்து விளக்கு எல்லாத்தையும் இதுல வச்சுக்கிடலாம். இதுலயுமே நமக்கு லைட் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து சூப்பரா கோபுரம் செட்டப்போட அழகா அமைஞ்சிருக்கு. இதுலயுமே ஒரு ஜிக்ஸாக்கா ஒரு நமக்கு வந்து ஷோகேஸ் யூனிட் இதுல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக வீட்டோட கிழக்கு பக்கம் ஒரு பெரிய விண்டோ இருக்கு. வடக்கு பக்கம் ஒரு வெர்டிக்கல் விண்டோ இருக்கு. இந்த அளவுக்கு சூப்பரா இதோட ஹால் செட்டப் அமைஞ்சிருக்கு. அடுத்த வீட்டுல ரொம்ப முக்கியமான பகுதி வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு அக்னிமொழியில அமைஞ்சிருக்கு இதோட கிச்சன். கிச்சன் போறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான டைனிங் ஸ்பேஸ் இருக்கு. இதோட கிச்சன் கம் டைனிங்கோட சைஸ் வந்து நமக்கு பதினோரு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. டைனிங் ஸ்பேஸ்ல ஒரு வுட் ஒர்க்ல பண்ண அழகான ஒரு டிசைன் இருக்கும். இதுலயுமே ஒரு வாஷ் பேசின் யூனிட் இருக்கும். வென்டிலேஷனுக்காக தெக்க பார்த்து ஒரு விண்டோ ஒன்று இருக்கும். ஸோ காற்றோட்டம் மெயின்ல இருந்து வெளியில போற வரைக்கும் நமக்கு காத்தோட்டமும் வெளிச்சமும் சூப்பராக கவர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடுலர் செட்டப்ல லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல இதோட அதோட ஸ்டோரேஜ் யூனிட் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து வாட்டர் ப்ரூஃப் போர்டில் செஞ்சிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு கட்லரி யூனிட் இருக்கு, ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, அடுத்து ஸ்டோரேஜ் பிளேட் யூனிட், இதை மாதிரி கீழே ஃபுல்லாமே உட் யூனிட் இருக்கு. அதே மாதிரி வால் யூனிட் நம்ம தனியாக செப்பரேட்டா இருக்கு, வெர்டிக்கல் யூனிட் இருக்கு, அதே மாதிரி லாஃப்ட் யூனிட் இருக்கும். வென்டிலேஷனுக்காக பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் ஒரு விண்டோ இருக்கு. அடுத்து மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒரு ப்ரொவிஷன் இருக்கும். இதோட கிச்சனோட டாப் பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட்ல ஒரு ப்ரௌன் கலர்ல டாட்டர்ல வச்சு சூப்பராக டிசைன் பண்ணிருக்கு. இதோட நோசிங்கும் பக்காவா டிசைன் பண்ணி அழகா இருக்கு. எஸ்எஸ் ரொம்ப குவாலிட்டியான சிங்க்ல அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பரா இதோட கிச்சன் கம் டைனிங் அமைஞ்சிருக்கு. அடுத்து வீட்டோட பெட்ரூம் பார்க்க போறோம். பெட்ரூம் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா ஹால்ல இருந்து ரெண்டு பெட்ரூமே தெரியாது, தனித்தனியா ப்ரொவிஷன் இருக்கும். ஹால்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமும் ஹைடா தான் இருக்கும். ஒரு ஃபோர் ஏரியா வச்சு அதை ரெண்டையும் பிரிச்சிருப்பாங்க. இப்ப வீட்டோட கன்னி மூலைன்னு சொல்ல போற சவுத் வெஸ்ட் கார்னர்ல இதோட மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. பெட்ரூமோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல இதோட பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேட்ரோப் யூனிட் இருக்கு. அதுலயுமே மிரர் யூனிட் இருக்கு. அப்புறம் இதுல ஃபுல்லாமே கடப்பா கோல் ஸ்டோன்ல டிசைன் பண்ணி பக்காவா அமைஞ்சிருக்கு.
இதோட கிராஸ் வென்டிலேஷனுக்காக தெற்கு பார்த்த ஒரு விண்டோவும், மேற்குல இருந்து அதிகமாக காற்று வரதுனால மேற்கு பார்த்த ஒரு விண்டோவும் கிராஸ் வென்டிலேஷனுக்காக பக்காவா சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில் கிளாஸ் ஃபினிஷ் அமைஞ்சிருக்கு. வால் பெயிண்டிங் எல்லாமே மில்க் ஒயிட்ல டிசைன் பண்ணதுனால இது நல்ல ஸ்பேசிஸாகவும் இந்த ரூம் இருக்கு. மேலே இதுல பாத்தீங்கன்னா தெரியும், அதுலயுமே ஏழு அடிக்கு மேல ஒரு ப்ரொவிஷன் கொடுத்து அதுலயுமே ஸ்டோரேஜ் யூனிட் வைக்கிற மாதிரி நமக்கு இடம் இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ஹைலைட்டர் கொடுத்து அழகா டிசைன் பண்ண டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல வாட்டர் க்ளோசெட் யூனிட் இருக்கு. சிங்க் வாஷ் பேசின் பாரிவேர்ல அமைஞ்சிருக்கு. ரைன் ஷவர் யூனிட் இருக்கு. எல்லாமே குவாலிட்டியான water closet unit, wash basin unit தான் இந்த வீட்டில் இருக்கு. ஸோ வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இது ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம். இதை மெயின் டோருக்கு அப்படியே ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு பதினோரு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்து காற்று வர்றதுக்காக நமக்கு பெரிய விண்டோ இருக்கு. ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. ஃப்ளோரிங் எல்லாமே நாலு அடிக்கு ரெண்டு அடியில ஹால், கிச்சன் அந்த டைனிங் என்ன இருக்கோ அதே மாதிரி டிசைன் பண்ண ஃப்ளோரிங் இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. வாஷ் பேசின் யூனிட் இருக்கு, ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ரெண்டாவது பெட்ரூம் தான் இது. இது வந்து அனைத்து குடியிருப்புகளுக்கு மத்தியில இந்த வீடு ரொம்ப பக்காவா ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல டிசைன் பண்ண மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் இந்த வீட்டில் இருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்கு. ஸோ இந்த வீடு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா மூணு புள்ளி நாலு சென்ட்ல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட டோட்டல் பட்ஜெட் வந்து அறுபது லட்சம். கண்டிப்பா உங்க உறவினர்களுக்கும் உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் கண்டிப்பா அந்த வீடு தேவைன்னா நம்ம அணுகலாம். இதோட பிரைஸ் வந்து கொஞ்சம் நெகோஷியபிள். கண்டிப்பா நேர்ல வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வீடு பிடிக்கும். Worth to purchase. Thank you.